மேகமலை வனப்பகுதிகளுக்குள் தனியாருக்கு சொந்தமான பட்டா நிலத்தை குத்தகைக்கு எடுத்து கஞ்சா வளர்த்த தேனி மற்றும் கேரளாவை சேர்ந்த நான்கு பேர் கைது. அறுபதுக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளை வெட்டியழித்த தேனி மாவட்ட காவல்துறை மற்றும் வனத்துறையினர். தேனி மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலமான மேகமலை வனப்பகுதி அமைந்துள்ளது. இந்த வனப்பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டு தற்போது புலிகள், சிறுத்தைகள், யானைகள், காட்டு மாடுகள், மான்கள் என பல்வேறு வனவிலங்குகளின் இருப்பிடமாகவும் இருந்து வருகின்றது. இந்த மேகமலை வனப்பகுதியில் ஹைவேஸில் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள குளிக்காடு என்னும் இடத்தில் தனியாருக்கு சொந்தமான பட்டா நிலம் உள்ளது. இந்த நிலத்தை கரிச்சிப்பட்டியை சேர்ந்த முருகன் மற்றும் கருப்பையா என்ற இரண்டு பேரும் சேர்ந்து தனியாருக்கு சொந்தமான பட்டா நிலத்தை மூன்று வருட குத்தகைக்கு எடுத்து அறுபதுக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளை பயிரிட்டு சுமார் ஒரு வருடமாக வளர்த்து வந்துள்ளனர். மேலும் இந்த கஞ்சா செடிகளை பராமரிப்பு செய்து பாதுகாக்க கேரள மாநிலம் சின்னார் பகுதியை சேர்ந்த மேத்யூ மற்றும் சின்மைனூர் பகுதியை சேர்ந்த மணி என்ற இரண்டு நபர்களை வைத்துள்ளனர். மேலும் தனியாருக்கு சொந்தமான இந்த நிலம் ஹைவேவில் பேரூராட்சியிலிருந்து மூன்று மலைகள் தாண்டி குளிக்காடு என்ற இடத்தில் அமைந்துள்ளதால் ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் எனவும் சுற்றிலும் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் கஞ்சா செடி வளர்ப்பது யாருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை என கருதி கஞ்சா செடிகளை வளர்த்துள்ளனர். இந்நிலையில் இந்த வனப்பகுதிகளுக்குள் ரோந்து சென்ற வனத்துறையினர் இவர்கள் மீது சந்தேகம் ஏற்படும் அப்பகுதியில் சோதனை ஏற்படுத்தியுள்ளனர். வனத்துறையினர் சோதனை மேற்கொண்டதில் கஞ்சா செடிகள் வளர்ந்து வந்திருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சின்னமனூர் காவல்துறையினருக்கு வனத்துறையினர் தகவல் தெரிவித்ததை தொடர்ந்து கஞ்சா செடிகளை பராமரித்து வந்த மேத்யூ மற்றும் மணியை கைது செய்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். விசாரணையில் நிலத்தை குத்தகைக்கு வாங்கி கஞ்சா செடிகளை பயிரிட்டு அதில் இரண்டு நபர்களை வேலைக்கு அமர்த்தியது கரிச்சிப்பட்டியை சேர்ந்த முருகன் மற்றும் கருப்பையா என தெரியவந்தது. மேலும் முருகன் மற்றும் கருப்பையா ஏற்கனவே கஞ்சா விற்பனை செய்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் மேத்யூ மற்றும் மணியை சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்ற தேனி மாவட்ட காவல்துறையின் நக்சல் தடுப்பு பிரிவு காவலர்கள், மதுவிலக்கு காவல்துறையினர், சின்னமனூர் ஹைவேவில் சார்பு ஆய்வாளர் தலைமையிலான காவல்துறையினர் மற்றும் தேனி மாவட்ட வனத்துறையினர் இணைந்து சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளை வெட்டி எரிபொருள் பயன்படுத்தி தீ வைத்து எரித்து அழித்தனர். தேனி மாவட்டத்தில் கஞ்சாவை ஒழிக்க பல்வேறு காவல்துறை நடவடிக்கைகளை எடுத்து வரும் சூழலில் வனப்பகுதிகளுக்குள் கஞ்சா செடி பயிரிட்டு வளர்த்து வந்த நான்கு நபர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் தேனி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.